வணக்கங்கள். இன்று நாம் பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் இருந்து ஐம்பது வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க முக்கிய ஐம்பது வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, துப்பாக்கி சுடுதலுக்கு காரணமான விதி எது? நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதி. துப்பாக்கி சுடும்போது அந்த குண்டு முன்னோக்கி செல்லும், ஆனால் அதோட விசை நம்ம தோள்பட்டையை பின்னோக்கி தள்ளும். இது எந்த விசைன்னா நியூட்டனோட மூன்றாம் இயக்க விதிப்படி செயல்படுது. ரெண்டாவதுன்னா, ஒரு கிலோகிராம் என்பது எத்தனை டைன்களுக்கு சமம்? தொள்ளாயிரத்தி எண்பது டைன்களுக்கு சமம். ஒரு கிலோகிராம் என்பது தொள்ளாயிரத்தி எண்பது டைன்களுக்கு சமம். மூன்றாவதுன்னா, கெட்ட பார்வை குறைபாடு உடைய கண்ணில் பொருளின் பிம்பம் எங்கு தோன்றும்னா விழித்திரைக்கு முன்பாக தோன்றும். கிட்ட பார்வை குறைபாடு உடையவர்கள் கண்ணில் பொருளோட பிம்பம் விழித்திரைக்கு முன்பாக தோன்றும். நாலாவதுன்னா, பொது வாயு மாறிலியின் மதிப்பு என்ன? எட்டு புள்ளி மூணு ஒன்று ஜூல் மோல் பவர் மைனஸ் ஒன்று கெல்வின் மைனஸ் ஒன்று. இதுதான் பொது வாயு மாறிலி. பொது வாயு மாறிலினா எட்டு புள்ளி மூணு ஒன்று ஜூல் மோல் பவர் மைனஸ் ஒன்று கெல்வின் பவர் மைனஸ் ஒன்று ஆகும். அஞ்சாவதுன்னா, எல்இடி தொலைக்காட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி ஒம்பது. எல்இடி தொலைக்காட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது. ஆறாவது என்ன, மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். ஏழாவதுன்னா, கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிய பயன்படும் கருவி எதுனா சோனார் கருவி. கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிய பயன்படும் கருவி எதுனா சோனார். எட்டாவதுனா, செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார்? ஐரின் கியூரி. செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் ஐரின் கியூரி. ஒன்பதாவதுனா, பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண் என்ன? நான்கு. பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண் நான்கு. பத்தாவதுனா, அலுமினியத்தின் முக்கிய தாது எது? பாக்சைட். அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைட். பதினோராவதுனா, பச்சை விட்ரியால் என்பது என்ன? இரும்பு டூ சல்பேட் ஹெப்டா ஹைட்ரேட் என்பதுதான் பச்சை விட்ரியால் எனப்படும்.
பன்னெண்டாவதுனா தூய பால் பிஹெச் மதிப்பு என்ன? தூய பாலோட பிஹெச் மதிப்பு அஞ்சு. பதிமூணாவதுனா உலக புகையிலை எதிர்ப்பு தினம் என்று மே முப்பத்தொன்று. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் மே முப்பத்தி ஒன்று. பதினாலாவதுனா தேசிய புற்றுநோய் விழிப்பு உணர்வு நாள் என்று நவம்பர் ஏழு. தேசிய புற்றுநோய் விழிப்பு நாள் நவம்பர் ஏழு. பதினஞ்சாவதுனா அதிகப்படியான குளுக்கோஸ் நீரில், அதாவது சிறுநீரில் வெளியேற்றப்படுதல் பெயர் என்னன்னா கிளைக்கோ யூரியா. அதிகப்படியான குளுக்கோஸ் சிறுநீரில் வெளியேற்றப்படுதல் பெயர் என்னன்னா கிளைக்கோ யூரியா. பதினாறாவதுனா Mung November one, Mung number one என்பது என்ன? பேசியோலஸ் முங்கோ. பதினேழாவது, அதாவது உளுந்தோட பேர் பேசியோலஸ் முங்கோ. பதினேழாவதுனா மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோமின் வடிவம் என்ன? வி வடிவம். மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோமின் வடிவம் வி வடிவம். பதினெட்டாவதுனா இருபண்பு கலப்பின் புறத்தோற்ற விகிதம் என்ன? ஒன்பது எஸ்டு மூணு எஸ்டு மூணு எஸ்டு ஒன்று. இருபண்பு கலப்போட புறத்தோற்றம் ஒன்பது எஸ்டு மூன்று எஸ்டு மூன்று எஸ்டு ஒன்று. அடுத்த வினா, விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சி அடைந்த செல் எது? செர்டோலிய செல்கள். விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சியடைந்த செல்கள் செர்டோலிய செல்கள். இருபதாவதுனா ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது எது? கிராப்பியன் பாலிக்கல். ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது கிராப்பியன் பாலிக்கல். இருபத்தி ஓராவதுனா தலைமை சுரப்பி எனப்படுவது எது? பிட்யூட்டரி சுரப்பி. ஏன்னா மித்த சுரப்பி எல்லாத்தையும் தன் கண்ட்ரோலில் வச்சுக்கக்கூடிய ஒரு சுரப்பி எதுன்னா தலைமை சுரப்பி, அதான் பிட்யூட்டரி சுரப்பி. இருபத்தி ரெண்டாவதுனா அவசர கால ஹார்மோன் எது? எபினெஃப்ரின் மற்றும் நார் எபினெஃப்ரின். அட்ரினலின் அல்லது நார் அட்ரினலின்னு சொல்லுவாங்க. அது இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன் தான் எபினெஃப்ரின் மற்றும் நார் எபினெஃப்ரின், அவசரகால ஹார்மோன் எனப்படும். இருபத்தி மூன்றாவதுனா முதன் முதலில் கண்டறிந்த ஹார்மோன் எது? செக்ரிடின். முதன் முதல்ல கண்டறிந்த ஹார்மோன் செக்ரிடின். இருபத்தி நாலாவதுனா ரான்வீர் கணுக்கள் காணப்படும் இடம் எது? ஆக்சான்கள். ரான்வீர் கணுக்கள் காணப்படும் இடம் ஆக்சான்கள்.
அடுத்து இருபத்தஞ்சாவது வினா, இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எது? எஸ்ஏ கணு. இதயத்தின் இதயம் எஸ்ஏ கணு. இருபத்தி ஆறாவது வினா, ஆன்டிஜெனற்ற இரத்த வகை எது? ஓ வகை இரத்தம். ஆன்டிஜெனற்ற இரத்த வகை ஓ வகை இரத்தம். இருபத்தி ஏழாவது வினா, அட்டையில் அதன் வயிறு எத்தனையாவது கண்டத்தில் காணப்படுகிறது? பத்தொன்பதாவது கண்டம். அட்டையில் அதோட வயிறு எத்தனையாவது கண்டத்தில் காணப்படும்னா பத்தொன்பதாவது கண்டத்தில் காணப்படும். இருபத்தி எட்டாவதுனா ஏடிபி என்பதன் விரிவு என்ன? Adenosine triphosphate. ஆற்றல் மையம் என அழைக்கப்படுகின்ற இந்த ஏடிபி இதில் இதோட விரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. Adenosine triphosphate. இருபத்தி ஒன்பதாவதுனா நூறு சத தூய ஆல்கஹால் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தனி ஆல்கஹால். நூறு சத தூய ஆல்கஹால் என்பது தனி ஆல்கஹால்னு அழைக்கிறோம். முப்பதாவது வினா, ரப்பர் பாலை கெட்டிப்படுத்த பயன்படுவது எது? அசிட்டிக் அமிலம். ஐசோபிரீன் மூலக்கூறு இந்த ரப்பர் பால் அது வந்து அப்படியே கொல கொலன்னு பாதி திரவம் போன்று தயிர் போன்று இருக்கும். அதனால கட்டியா மாற்றக்கூடியது எதுன்னா அசிட்டிக் அமிலம் தான். முப்பத்தி ஓராவதுனா மனிதர்களின் தண்டுவடத்திலிருந்து எத்தனை இணை தண்டுவட நரம்புகள் உருவாகின்றன? முப்பத்தி ஓரு இணை தண்டுவட நரம்பு. வினா என்ன முப்பத்தொன்னு, இணை நரம்பு முப்பத்தி ஓரு இணை தண்டுவட நரம்பு. முப்பத்தி ரெண்டாவது வினா, மனித உடலின் மிக நீளமான செல் எது? நரம்பு செல், நியூரான்கள். மனித உடல்ல மிக நீளமான செல் எதுன்னா நரம்பு செல், நியூரான்கள் தான். முப்பத்தி மூன்றாவது வினா, நரம்பு செல்லின் நீளம் என்ன? நூறு மியூஎம். நரம்பு செல்லோட நீளம் நூறு மியூஎம். முப்பத்தி நாலாவது வினா, ஆக்சானின் மேற்புறம் பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு உறை பெயர் என்ன? மயலின் உரைன்னு வரும். ஆக்சானின் மேற்புறத்துல பொருத்தப்பட்டுள்ள அந்த பாதுகாப்பு உரைக்கு பேர் என்னன்னா மையலின் உரைன்னு பேர். முப்பத்தி அஞ்சாவது வினா, இருமுனை நியூரான்கள் எங்கு காணப்படும்? கண்ணின் விழித்திரையில். இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் கண்ணின் விழித்திரையில் ஆகும். முப்பத்தி ஆறாவது வினா, தன்மகரந்த சேர்க்கைக்கு பெயர் என்ன? ஆட்டோகமி. தன்மகரந்த சேர்க்கைக்கு ஆட்டோகமி என்று பெயர். முப்பத்தி ஏழாவது வினா, நீரின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு பெயர் என்ன? ஹைட்ரோஃபிலி. நீரின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு ஹைட்ரோஃபிலி என்று பெயர்.
முப்பத்தி எட்டாவதுனா காற்று மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு பெயர் என்ன? அனிமோஃபிலி. காற்று மூலம் மகரந்த சேர்க்கைக்கு பெயர் என்னன்னா அனிமோஃபிலி. முப்பத்தி ஒன்பதாவதுனா பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு பெயர் என்ன? எண்டமோஃபிலி. பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு எண்டமோஃபிலி என்று பெயர். நாற்பதாவதுனா மூடிய ஒருங்கமைந்த வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு தருக. ஒருவித்திலை தாவரத்தண்டு. மூடிய ஒருங்கமைந்த வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு ஒருவித்திலை தாவரம். அதே திறந்த ஒருங்கிணைந்த வாஸ்குலார் கற்றைன்னா இருவித்திலை தாவரங்கள். நாற்பத்தி ஓராவதுனா பூஞ்சைகள் எவ்வகை ஊட்டமுறையை சார்ந்தவை? பிற ஊட்டமுறை, அதாவது சாருண்ணி ஊட்டமுறையை சார்ந்தது பூஞ்சைகள் ஆகும். நாற்பத்தி ரெண்டாவதுனா பூஞ்சைகளில் செல் சுவர் எவ்வகை பொருளால் ஆனது? கைட்டின். பூஞ்சைகளில் செல் சுவர் எவ்வகையால் ஆனதுன்னா கைட்டின்ல. நாற்பத்தி மூன்றாவதுனா மருந்துகளின் ராணி என அழைக்கப்படும் பூஞ்சை எது? பென்சிலின். பென்சிலின் நொட்டேட்டம் எடுக்கக்கூடிய அந்த பென்சிலின் மருந்து தான் மருந்துகளின் ராணின்னு அழைக்கப்படும். நாற்பத்தி நாலாவதுனா ஆல்கஹால் ரொட்டி தயாரிப்பில் பூஞ்சை எது? ஈஸ்ட். இது இருந்தால் தான் இந்த ஆல்கஹாலும் ரொட்டியும் நொதிக்கும். நாற்பத்தி அஞ்சாவதுனா உலகில் தோன்றிய முதல் உயிரி எது? பாக்டீரியா. உலகில் தோன்றிய முதல் உயிரி பாக்டீரியா. நாற்பத்தி ஆறாவதுனா இரத்த சிவப்பணுக்கள் உருவாக காரணமான வைட்டமின் இது? வைட்டமின் பி டுவெல் மிக அவசியம். இரத்த சிவப்பணுக்கள் உருவாக காரணமான வைட்டமின் எதுனா வைட்டமின் பி டுவெல். நாற்பத்தி ஏழாவதுனா வைட்டமின் பி டுவெல் குறைவினால் ஏற்படும் நோய் எது? பெர்சினியஸ் இரத்த சோகை. வைட்டமின் பி டுவெல் குறைவினால் ஏற்படும் நோய் எதுனா பெர்சினியஸ் இரத்த சோகை. நாற்பத்தெட்டாவதுனா இந்த வைட்டமின் பி டுவெல் என்ன உலோகம் இருக்கு அதில் பார்த்தீங்கன்னா கோபால்ட். வைட்டமின் பி டுவெல் உள்ள உலோகம் கோபால்ட். இருபத்தி ஒன்பதாவதுனா விலங்குகளின் உடலில் மட்டும் காணப்படும் வைட்டமின் எது? Vitamin B twelve. விலங்குகளின் உடலில் மட்டும் காணப்படும் வைட்டமின் வைட்டமின் பி டுவெல். ஐம்பதாவதுனா தாவரங்களில் காணப்படாத விட்டமின் எது? வைட்டமின் பி டுவெல் தான். இது தாவரத்தில் கிடைக்காது, விலங்கு மாமிசத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்கும். நண்பர்களே, நாம் இன்று பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்திலிருந்து மிக முக்கிய ஐம்பது வினாக்களை பார்த்துள்ளோம். இவ்வினாக்கள் T N P S C, T N E B, police, TET.